வணக்கம் மக்களே, welcome to LSDS Lifestyle. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காயத்ரி சகல ஐஸ்வர்யங்களும் அள்ளித்தரும் காயத்ரி மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கிற முறை, அதை பற்றிய நிறைய தகவல்களை ஒவ்வொரு வீடியோவாக பார்ப்போம். இது பார்ட் 1. இதில் காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கிற முறையில் ஒரு பார்ட்டை நான் சொல்ல போகிறேன். காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கும் முன் நாம் அம்மந்திரத்தை நமக்கு கொடுத்த ரிஷிகளையும் முனிவர்களையும் மகான்களையும் முறைப்படி வணங்கி ஆசி பெற வேண்டும். ஞானிகளையும் முனிவர்களையும் தர்பை புல், பூரண கும்பம், எலுமிச்சப்பழம், மணல் போன்ற ஏதாவது ஒன்றில் ஆவாகனம் செய்து நம்ம பூஜிக்க வேண்டும். இது ஒரு முறை. இரண்டாவது முறை என்னென்னா, தண்ணீரில் தர்ப்பணம் செய்து ரிஷிகளின் ஆசையை பெறுவது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை என்னென்னா, மகான்களை நினைத்து அக்னியில் நம்ம ஹோமம் செய்வது மூன்றாவது முறை. இவைகள் அனைத்திலும் சிறந்தது அவர்களை நினைத்து மனதார நம்ம ஜபம் செய்வது தான் இதில் அனைத்திலுமே நம்மளுக்கு சிறந்த ஒன்றாக இருக்கும். காயத்ரி மந்திரத்தை சூரியனை பார்த்து நம்ம ஜெபிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. சூரியகாந்தி பூவை போல சூரியனை பார்த்து நேராக நின்று கொண்டு செய்ய வேண்டும். காலையிலும் பகலிலும் கிழக்கு முகமாக நின்று கொண்டு செய்ய வேண்டும். மாலையில் மேற்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு செய்ய வேண்டும். காலையில் ஜெபிக்கும்போது ஆள்காட்டி விரலாலும் கட்டை விரலாலும் பொருந்தும்படி பிடித்து இரண்டு கைகளையும் மடியில் மேல் நோக்கி வைத்து சின்முத்திரை போன்று செய்ய வேண்டும். நடுப்பகலில் செய்யும்போது கைகளை கீழ் அமர்ந்தபடி குறுக்காக வைத்து கொண்டு செய்ய வேண்டும். மாலையில் செய்யும்போது கைகளை மூடிக்கொண்டு செய்ய வேண்டும். கைகளை ஆடை துணியில் மூடிக்கொண்டு வலது கையை பொத்திக்கொண்டு ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு பழக்கமும் ஒவ்வொரு காரியமும் மூட பழக்கம் அல்ல, அது மூடி வைக்கப்பட்ட பழக்கம். ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒவ்வொரு காரண காரியம் இருக்கிறது. காலையில் முகத்திற்கு நேராகவும், பகலில் மார்புக்கு நேராகவும், மாலையில் நாபிக்கு நேராகவும் கையை வைத்துக்கொண்டு மனதில் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். உதட்டளவில் செய்யப்படும் ஜபத்தை விட வாயினால் சுத்தமாக உச்சரிக்கின்ற காயத்ரி ஜபத்திற்கு பலன் அதிகம் உண்டு. காயத்ரி மந்திரத்தில் அந்த ஜபத்தில் மூன்று வகையாக இருக்குது. அது என்னென்னு நம்ம அடுத்து வர வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு ஜெபிக்கும் முறையை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு இதை பற்றி நிறைய தகவல்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன்.